வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
வாங்க வாங்க
வணக்கம். வாங்க. வணக்கம்.
வாங்க.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வாங்க.
வாமா.
வாங்க. வாங்க.
வாங்க.
உட்கார்.
வாங்கம்மா, வாங்க. இந்தாங்க.
மனோகர் தானே மூத்தவர்?
ஆமாங்க.
மூத்த பையன் இருக்கும் போதே பொண்ணு கல்யாணம் பண்ணி முடிச்சிடலான்னு இருக்கீங்க போல.
வீட்டுக்கு கடை குட்டி ஈஸ்வரி, பொம்பளை புள்ள வேற. அதுதான் அவளுக்கு முதல்ல கல்யாணம் பண்ணிடலான்னு அண்ணனுங்க முடிவு பண்ணிட்டானுங்க.
அதுவும் நல்லதுதான்.
அம்மா, ஈஸ்வரி ரெடி தானே?
ஆ, ரெடிடா.
சரி, காப்பியை கொடுத்து அனுப்புங்க.
சரி. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, போய் காஃபி கொடுப்போம்.
கொன்னுடுவேன் உன்னை.
என்ன ஈஸ்வரி பாத்துக்கிட்டே நிக்கிற?
எனக்கு இது பிடிக்கவே இல்லம்மா.
இதெல்லாம் பேசுறதுக்கு இது நேரம் இல்ல. போய் காஃபிய குடு. பையனை பிடிச்சிருக்கான்னு பாரு. அப்படி இல்லையா அவங்க போனதும் நம்ம பேசி முடிவு பண்ணிக்கலாம். போ. சொல்றேன்ல, போமா. எடு, போ.
Thank you.